Welcome to studio news. இருக்கம் யாரத்தி பார்க்க வரோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து ஓபிஎஸ் இணைக்கும் பணியில பார்த்தீங்கன்னா தீவிரமாக இறங்கியிருக்கதா சொல்றாங்க. அதிமுக மீட்பு குழுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிமுக உட்கட்சியில இயங்கிட்டு இருக்கதான் தகவல் இருக்கு. வேலுமணிக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மறைமுக ஒரு மோதல் இருட்டு தான் இருக்கு. திமுகவும் பார்த்தீங்கன்னா வேலுமணி சமாளிக்கிற ஒரு சூழ்நிலை இப்போ உருவாயிருக்கு. திமுகல வந்து பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு அகேன்ஸ்டா வேட்பாளர் நிப்பாட்ட யார் நிக்க போறாங்கன்னா சத்யராஜா மகள் நிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த ஐடியா பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி கொடுத்ததா சொல்றாங்க. அதே மாதிரி வந்து டெல்லி தரப்பை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கான்டாக்ட் பண்ண வந்து ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காரு, பெரிய லெவலில் எடுபடலன்றாங்க. அதே மாதிரி விரைவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டெல்லியை போய் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற ஒரு பேச்சும் அடிபட்டிருக்கு. உட்கட்சியில பார்த்தீங்கன்னா விஷயத்துல வந்து மூக்க நைட்டு கூடாதுன்னு சொல்லிட்டு நேற்று வாதம் வச்சிருக்காங்க எடப்பாடி அணி. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா வாதம் வைக்க போறாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் டைரக்ஷன்ல தான் வந்து இந்த ஒரு விஷயங்களை கேட்க போறோம். புகழேந்தி சூரியமூர்த்தி சொல்ற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, வழக்கு நடந்துட்டு இருக்கு, வழக்கு நிலுவையில் இருக்கும்போது ஒரு தரப்பு கூட்டம் இரட்டை இலை சின்னம் எதுக்கு கொடுத்தீங்கன்றதான் கேள்வியே. ஸோ இதுதான் இப்போ எடப்பாடி பழனிசாமி சிக்கலா போச்சுன்றாங்க. அதே மாதிரி விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வேலுமணி மிகப்பெரிய எதிர்ப்பு. ஏன்னா வேலுமணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிமுக ஆட்சி வந்துச்சா துணை முதல்வராக இருக்கலான்ற ஒரு எண்ணத்துல இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அவரோட ஆயிட்டாரு, அது விஜயோட கூட்டணி வச்சுன்னா விஜய்க்கு துணை முதலமைச்சர் பதவி போயிடும். அதே மாதிரி வேலுமணி என்ன சொல்றாருன்னா, புதிய கட்சி வருது, அவங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கட்சியில பார்த்தீங்கன்னா பங்கு இது எப்படி தர முடியும், அது வந்து அந்த கட்சி பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் எலெக்ஷன் கூட சந்திக்கவே இல்லை, அந்த மாதிரி கட்சிக்கு நாங்கள் எப்படி முக்கியத்துவம் கொடுக்க முடியுன்ற கேள்வி. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா விஜயோட கூட்டணி வைக்கணும், அதாவது ஓபிஎஸ் சசிகலா டிடிவி தினகரன் வாக்களை இங்கிட்டு எப்படியோ வாங்கிடலாம், விஜய் வச்சு வாங்கிடலாம்ன்ற எண்ணத்துல இருக்காரு. ஆனா எஸ்பி வேலுமணி நிறைய முன்னாள் அமைச்சர்கள் நினைக்கிறாங்க, பாஜகவோட கூட்டணியில இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சேஃபா இருக்க முடியும், எல்லா வழக்குலையும் சந்திக்க கொஞ்சம் ஏதுவா இருக்குன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதே மாதிரி ஓபிஎஸ் மகன் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அமைப்பு வந்து ஆரம்பிச்சிருக்காரு, ஓபிஎஸ் உடன் ஓபிஎஸ் ரவி ரவீந்திரநாத்துடன் இணைவோம்ன்ற மாதிரி. அந்த அமைப்பை வச்சு பார்த்தீங்கன்னா விஜயோட கூட்டணி வச்சு வர சட்டமன்ற தேர்தலில் எங்கேயாவது தென் மாவட்டம் நின்றுலாம்ன்ற எண்ணத்துலையும் இருக்காரு. ஸோ எதனால பார்த்தீங்கன்னா கட்சியில இணையற பதிலா அதிமுக ஒருவேளை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கையில வரும்போது அவரோட மகன் மாற்று கட்சியில இருந்தா சிக்கலா போயிருன்ற மாதிரி அவரும் யோசிக்க ஆரம்பிச்சார். அதனால இப்போ டெம்பரரியா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னா போட்டியிடுறதுக்கு ஒரு அமைப்பு டெம்பரரியா பார்த்தீங்கன்னா அவர் ஏற்படுத்தியிருக்காருன்ற மாதிரி பேச்சுக்கு அடிப்படுது. ஸோ இந்த information like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.